பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் புகழாரம் சூட்டியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள பதிவில், பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா ஆழ்ந்த சிந்தனை மற்றும் முழுமையான எளிமை கொண்ட வாழ்க்கையை நடத்தினார் என்று கூறியுள்ளார். அவர் மறையும் போது அவரது பாக்கெட்டில் வெறும் ஐந்து ரூபாய் மட்டுமே இருந்தது என்றும், கலாச்சாரத்தில் வேரூன்றிய இரக்கத்தால் இயக்கப்படும் ஒருங்கிணைந்த மனித நேயத்தால் வழிநடத்தப்படும் ஒரு பாரதத்தை அவர் கற்பனை செய்ததாக சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவர் பாரதத்தின் உண்மையான ஊழியர் என்றும் குடியரசு துணைத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவை நினைவு கூர்ந்த பிரதமர் narendramodi, அவர் இந்திய தாயின் சிறந்த மகன் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேயத்தின் முன்னோடி என்று கூறியுள்ளார். சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டை செழிப்புக்கு வழிநடத்திய அவரது தேசியவாத லட்சியங்களும் அந்தியோதயா கொள்கையும் வளமான இந்தியாவின் வளர்ச்சியில் தொடர்ந்து விலைமதிப்பற்றதாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், தனது ஒருங்கிணைந்த மனிதநேய தத்துவத்தின் மூலம் தனிநபர், சமூகம் மற்றும் தேசத்தை ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்தமாக பார்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதாகவும், பொருளாதார முன்னேற்றத்துடன் தார்மீக மற்றும் கலாச்சார மேம்பாட்டை பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா வலியுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். அவரது கலாச்சார தேசியவாதம் மற்றும் அந்தியோதயா கொள்கைகள் ஒவ்வொரு தேசபக்தருக்கும் உண்மையிலேயே ஊக்கமளிப்பதாக அமைச்சர் அமித்ஷா மேலும் குறிப்பிட்டுள்ளார். நியூயார்க்கில் இந்திய பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு மன்றத்தின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நடத்தியுள்ளார். நேற்று ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு நடந்தது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்திய பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு மன்றத்தின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தை நடத்தியதில் மகிழ்ச்சியடைவதாகவும், F I P I C three உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi அறிவித்த பனிரண்டு அம்ச செயல் திட்டம் சிறப்பாக முன்னேறி வருவதை குறிப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அமைச்சர் கூறினார். இந்தியாவும் பசிபிக் தீவு நாடுகளும் வளர்ச்சி கூட்டாளிகள் என்று ஜெய்சங்கர் கூறினார். அவர்கள் சுகாதாரம், தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறார்கள் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அக்னி பிரைம் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. வெற்றியை அடுத்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது அக்னி பிரைம் ஏவுகணை. முதல் முறையாக ரயில் மீதான மொபைல் லாஞ்சரில் இருந்து ஏவப்பட்டது. இந்த சாதனையை டி ஆர் டி ஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் நிகழ்த்தியிருக்கின்றனர். இந்த வெற்றிகர சோதனையை அடுத்து ரயிலில் இருந்து ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்ட நாடாக இந்தியா மாறியுள்ளது. வெற்றிகரமாக அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை செய்த டி ஆர் டி ஓ விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார்.
தில்லியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தினர் இருபத்தைந்து பேரை அம்மாநில போலீசார் கைது செய்துள்ளனர். உரிய ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்ததாக பதிமூன்று பெண்கள், பனிரண்டு ஆண்கள் என மொத்தம் இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் உள்ளூர் மக்களுடன் மக்களாக தில்லியில் சட்டவிரோதமாக வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் வங்கதேசத்தினருடன் ஐ எம் ஓ செயலி மூலம் தொடர்பு கொண்டு வந்துள்ளனர். சர்வதேச அழைப்புகளுக்கு அடிக்கடி பயன்படுத்தப்படும் இந்த செயலியின் மூலம் இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த போதும் அவர்களின் குடும்பத்தினருடன் அடிக்கடி தொடர்பு கொண்டு வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. உரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு பிறகு கைது செய்யப்பட்ட நபர்கள் விரைவில் வங்கதேசத்திற்கு நாடு கடத்தப்படுவார்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை தடுத்தால் எதிர் நடவடிக்கை எடுப்போம் என சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவுடனான சீன நிறுவனங்களின் வர்த்தகத்தை எவ்விதத்திலும் தடுக்கக்கூடாது. யுக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதே தங்கள் நிலைப்பாடு என சீனா கூறியுள்ளது. America H one B visa கட்டணத்தை உயர்த்திய நிலையில் ஜெர்மனியில் குடியேற்ற கொள்கை நம்பகமானது என கூறி இந்தியர்களுக்கு ஜெர்மனி அழைப்பு விடுத்துள்ளது. தகவல் தொழில்நுட்பம், மேலாண்மை, அறிவியல் உள்ளிட்ட துறைகளில் வேலைவாய்ப்பு உள்ளது என ஜெர்மனி அரசு கூறியுள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நகரின் ஒரு சில இடங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது.